பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் நற்செய்தி நேரம். தேவ செய்தி Pr.R.Augustine.
இந்த நாளில் உங்களோடு நான் பேசி வருகிறேன். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தில் உட்கார பண்ணுகிற தேவன் என்று பார்க்கிறோம். ஆனால் ஒரு தாய் தன் பிள்ளைக்கு அவரோட இருக்கணும்னு விரும்பின ஒரு தாயை இந்த வேதத்தில் பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு அநேக நேரம் விரும்புகிறோம். எப்படி விரும்புகிறோம்? என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், என் பிள்ளை நல்ல பேராசிரியராக வரணும், உயர்ந்த ஸ்தானத்தில் வரணும்லாம் நினைக்கிறோம். எனக்கு அன்பானுடைய, நாம் ஒரு காலம் முடிஞ்சு ஆண்டவர்கிட்ட போகும்போது நம்முடைய பிள்ளை எங்கே போய் நின்றக்கூடாது. எரிகிற அக்கினிக்கு போனால் எப்படி இருக்கும்? நம்ம கண்ணுக்கு நேர அவர்கள் வேதனைக்குள்ளாய் போனால் எப்படி இருக்கும்? இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுவேன், ஆண்டவரோடு நீங்களும் நானும் இருக்கணும். எனக்கு அன்பானுடைய, நாம் பாடுவோம். என்ன பாடுவோம்? உம்மோடு இருக்கணுமே, உம்மை போல மாறணுமேன்னு சொல்லி. ஆனால் நம்முடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களாக மாறணும். உங்கள் வேதத்தை எங்கே இருந்தாலும் சரி, திரும்ப சொல்வேன், மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தை கையில் எடுத்துக்குவீங்களா? அப்படி எல்லாரும் எடுத்து வரும்போது அல்லேலூயா, பிரிய மாணவனே உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பெரிய மாணவனே உன் ஆத்துமா வாழ்வது போ, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே.
ஆவிதனும் பட்டயத்தை, ஆவிதனும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெற, எடுத்து போராடி வெற்றி பெற. பெரிய மாணவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. உன்னதமான கர்த்தரையே, உன்னதமான கர்த்தரை நீ உறைவிடமாக்கி கொண்டார். உன்னதமான கர்த்தரை நீ உறைவிடமாக்கி கொண்டார். அடைக்கலமான ஆண்டவரை, அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டார். எனக்கு அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டார். உன்னை முந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. ஐயா நேரிடாது மகளே, அம்மா நேரிடாது மகளே. ஐயா எடுத்திருப்பீங்க. அவர் என்ன செய்வார்? உன் ஆத்துமா வாழ்றது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமா இருக்கணும்.
சுகமாய் இருக்கும்படி செய்வார்.
நான் சுகமா இருக்கணும் தான் விரும்புகிறேன். யாரும் சுகவீனத்தோடு இருக்கணும் விரும்புறதே கிடையாது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில், அதுதான் வேதம் சொல்றார்.
துளிர்க்கும்
அவருக்கு பேரே என்னது? சுகம் தரும் தெய்வம்.
தரும் தெய்வம் யெகோவா.
மத்தேயு 10:8 இலவசமாய் கொடுக்கிறவர்.
மாய் சுகம் தருகிறார்.
எங்கன்னா பாருங்க, அவர் யாருங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. அவர் யாரு? சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துறவர், எளியவனை குப்பையிலிருந்து தூக்குறவர், பிரபுக்களோடு தன் மகிமையுள்ள சிங்காசனத்தில் உட்கார பண்றவர். ஒரு தாய்க்கு ஆசை என்ன தெரியுமா? என் பிள்ளை யாரோட இருக்கணும்?
இயேசு
இயேசுவோட இருக்கணும். நமக்கு அப்படித்தான் ஒரு நாள் நம்பிக்கை முழுக்கு நம்ம எங்கே போய் தான் இருப்போம்? அவரோடு தான் என்ன செய்ய போகிறோம்? நடக்க போகிறோம்.
ஏன்னா நம்ம பாடுற எத்தனையோ பாடல்கள் அவரோடு நடப்பேன்னு, இயேசுவோடு நம்ம நடக்கணும், அவரோடு இருக்கணும், அவரோடு தான் தங்கி இருக்கணும். ஏன்னா அவர் அங்கே தான் ரொம்ப நாள். தாவீது சொல்றான், நான் கர்த்தருடைய வீட்டிலே எங்க நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருப்பேன்.
அங்கே தான். ஆகையினால நம்ம அங்கே போகும்போது நமக்கு ஒன்று காத்து இருக்கணும், சிங்காசனம் இருக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுது, நான் ஜெயம் கொண்டு பிதாவுடைய சிங்காசனத்தில்
பிதாவுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்வேன் இருக்கார். அதை நம்பின ஒரு அம்மா போறாங்க. வாசிக்கலாமா? மத்தேயு 20:20.
அப்பொழுது செபதேயுவின் குமாரருடைய தாய்
அப்பொழுது நல்ல கவனிங்க, செபெதேயுவின் குமாரருடைய தாய் தன் பிள்ளைகள் இருவரையும் கூட்டிக் கொண்டு அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டாள்.
அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு
எப்பவுமே பாருங்க, ஆண்டவரை பணிகிறவனுக்கு அவர் நன்மை செய்யாமல் விடுறவரே கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாடுறோம் இல்லையா, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கீர்த்தனையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சன்னதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். கர்த்தரே மகாதேவனோ, எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனும் ஆயிருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது, பர்வதங்களின் உயரங்களும் அவரோடைய வைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. நல்ல கவனிங்க, பூமியும் அதன் நிறைவு யாருடையது? கர்த்தருடையது. அவரை போய் பணிந்து கொண்டா. பிசாசு வார்த்தை அவர்கிட்ட சொல்லலையா? உலகத்தின் ஐஸ்வர்யத்தெல்லாம் ஒரு நிமிஷத்துல சுத்தி காட்டி மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே அவர் விபாசனா சோதிக்கப்படும் போது அவரை கூட்டு போய் கேட்டான், எல்லா ஐஸ்வர்யம் இந்த பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு என்ன செய்வேன்?
பிசாசு உமக்கு தருவேன்.
தருவேன்னா.
அவர் என்ன சொன்னார்? கொடுன்னு கேட்கல, அப்பாலே போ சாத்தான் என்ன.
அப்பாலே போ சாத்தான், உன் தேவனாகிய
சாத்தானே எல்லாத்தையும் தரக்கூடிய அதிகாரம் இருக்குன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் யாரு?
வார்த்தை வா.
சாத்தானின் சேனையை ஜெயித்தவர். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
இன்ப
நேற்றும் இன்றும் என்றும் மாறிட நாமம், நம்பினோரை என்றும் கைவிட நாமம்.
நம்பினோரை கைவிடனா நேற்றும் இன்றும்
நேற்றும் என்றும் என்றும் மாறிட நாமம், நம்பினோரை என்றும் கைவிட நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நல்லா கவனிங்க. அவரை அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர்றான். எனக்கு அன்பானவர்களே, ஒரு பிசாசு சொல்லுவானா, என்ன பணிஞ்சுக்கிட்டா எல்லாத்தையும் தருவேன்னா, சகலத்தை உண்டாக்கினவர் யாரு? தேவனாகிய கர்த்தர். எல்லாத்தையும் உண்டாக்கினவர், வார்த்தையினால உண்டாக்கினவர். அவரை போய் பணிந்து கொண்டா கிடைக்காதா? இவங்க போய் முதல்ல என்ன செஞ்சாங்க? தன் பிள்ளைகளோடு கூட கூட்டிக் கொண்டு அவரிடத்துல வந்து அவரை பணிந்து கொண்டார்கள். அதன் பிறகு பாருங்க, பணிந்து கொண்டு என்ன கேட்குறாங்க?
உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள்.
உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்.
அவர் அவளை நோக்கி,
அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும்?
உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்.
இந்த மனுஷனுக்கு கேட்காத ஒரு கேள்வி. ஏன்னா என்ன கேட்டுருவானு பயப்படுற உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். இயேசு உடனே என்ன கேட்பாரு?
உனக்கு என்ன வேண்டும்?
உனக்கு என்ன வேணும்? ஏன்னா கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லிட்டாரே, அதனால கேட்குறாரு. ஏன்னா உனக்கு என்னம்மா வேணும்? ரெண்டு பிள்ளைகளோட வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும்னா அப்பா சொல்கிறா பாருங்க.
அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே
அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்தில். நான் முதல்ல அவளுக்கு என்ன உண்டு? தேவனுடைய ராஜ்யம் வருங்கிறது இன்னைக்கு நம்புறோமா? எத்தனை பேர் அவன் நம்பி போனான். இன்னைக்கு நம்ம சொல்கிற ஒவ்வொரு ஜபத்தின் முடிவில் என்ன சொல்கிறான்? உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும்.
வருவதாக, சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதா.
ஆமாம், எங்கள் பூமியில் செய்யப்படும் சொன்னால் அவருடைய ராஜ்யம் வரணும்னா நம்ம அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு தகுதி பெற்றோமா?
அவளுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்கிறோம், ஆமாம் இப்படியே தான் சொல்லுவாங்க, இப்படி தான் இயேசு வர்றார் வர்றார் வர்றாருன்னு சொல்கிறாங்க, என்னைக்கா வந்துட போகிறாரு? எத்தனை பேர் மனம் திரும்பிட்டோம்? அவர் வாக்குத்தத்தத்தின்படி தாமதமாக இருக்கலை, எல்லா மக்களும் மனம் திரும்பட்டும்னு பொறுமையோடு இன்னும் காத்திருக்கிறார். ஒருவனும் கெட்டு போயிடக்கூடாதுங்க, ஒருத்தரோட கெட்டு போயிடக்கூடாது. நம்ம பாடுறோம்ல, ஒருவரும் அழிந்து போகாமலே, ஒருவரும் அழிந்து போகாமலே, தாயகம் வர வேண்டும் தப்பாமலே, நம்ம தாயகம் வர வேண்டும் தப்பாமலே. Alleluia, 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 alleluia. இயேசுவாலே, இயேசுவாலே, இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் ரத்தத்தால கழுவப்பட்டவன், இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் ரத்தத்தால கழுவப்பட்டவன். எனக்கென்று எதுவும் இல்லை, இந்த பூமி சொந்தம் இல்லை, எனக்கென்று எதுவும் இல்லை, இந்த பூமி சொந்தம் இல்லை, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. ஒருத்தனும் கெட்டு போயிடக்கூடாதுங்க. இன்னைக்கு நமக்குள்ள அந்த எண்ணம் வந்துருச்சா? முதல்ல அவன் கெட்டா நமக்கு என்ன? பிள்ளைய கூட என்ன சொல்லுவான், அவனை விடு, நீ நல்லா இருக்க பாரு. ஆனால் இயேசு அப்படி இல்லை, ஒருத்தனும் கெட்டு போயிடக்கூடாது, ஒன்றுக்காகாதவனும் கெட்டு போயிடக்கூடாது. அதுதான் அவருடைய எண்ணம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே இவ்வளவாய் உலகத்தில் தந்தருளினாரே, மற்றெல்லாவற்றையும் கொடுக்க மாட்டாரா?
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு.
அவளுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு நாள் தேவனுடைய ராஜ்யம் வரும். ஐயா உம்முடைய ராஜ்யம் வரும்போது, ஏன்னா கள்ளனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு, சிலுவையில் தொங்கின கள்ளனுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் அடியேனை என்ன செய்யும் நினைத்தருளுன்னா. இவன் சொன்னா உம்முடைய ராஜ்யம் ஒரு நாள் நிச்சயமாக வரும், அப்படி வரும்போது எனக்கு ஒரு காரியம் நடக்கணும். ஏன்னா பின்னாடி வரப்போகிறது எப்போ வரப்போகுது, எப்போ வரும், ஆமாம் வந்துட போதாங்கிற காலத்தில் அந்த தாய் விசுவாசித்தாள்.
விசுவாசத்தினால தான் கேட்குறா. தன் பிள்ளை பெரிய கலெக்டர் ஆகணும்னு கேட்கல, பெரிய டாக்டர் ஆகணும்னு பெரிய வேலையில் வரணும்னு கேட்கல. அவர் என்ன வேணும்னு கேட்டிருக்கார். கேட்டிருந்தா கொடுத்துருப்பார். இவ கேட்டது என்ன? உம்முடைய ராஜ்யத்திலே என் பிள்ளைகள் இவ்விரண்டு பேரில்
என் குமாரராகிய இரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும்
ஒவ்வொருவன் உம்முடைய வலது பாரிசத்திலும்
ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி.
இயேசு கேட்ட உடனே சொல்லிட்டாரா, சரி சரி அப்பா என்ன பெரிய ஆசைப்பா, நல்ல ஆசை, உடனே வாங்கனாரா. அவர் சொன்னார், நீங்கள் கேட்குறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கேட்குறது என்னன்னு உங்களுக்கு மொழிதான். நான் போகிற பாதையில் உங்களால் போக முடியுமா? நான் குடிக்கிற பானத்தில் உங்களால் பங்கு பெற முடியுமா? எனக்கு அன்பார்களே, இன்றைக்கு நாம் எங்கோ வாழ்ந்த நம்ம இந்த காணியாட்சிக்கு புறம்பாக கிடந்த நம்ம கொண்டு வந்து நம்முடைய பாவங்களை கழுவி நம்முடைய குற்றங்களெல்லாம் மன்னித்து தமது இரத்தத்தினாலே நம்மை மீட்டு எடுத்து மகிமையில சேர்க்கிறதுக்கு தான் நமக்காக இறங்கி வந்தார். என்ன பாடுறவன்? மறுரூபமாக்கிடும் மகிமையில் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையில் மேகமே, உன்முக சாயலா ஒரு மாற்றும் தெய்வமே, உன்முக சாயலா என்னை ஒரு மாற்றும் தெய்வமே.
மகிமையின் மேகமே
இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா.
இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம்
இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே எல்லேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே எல்லேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. எல்லாருக்கும் விருப்பம் இருந்துச்சு. அந்த அவனோட இந்த சீசர்களுக்கும் சொன்னாங்க. மறுரூப மலைக்கு போனோடனே இங்கே எலியாவுக்கு ஒரு கூடாரம், உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம். ஆனால் அவரோடு இருக்கணும், தனித்தனி கூடாரத்தில் இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் இந்த அம்மாவுக்கு என்ன செய்யணும்? இயேசுவோடு இருக்கணும். அவருக்கு வலது பக்கம் ஒரு பிள்ளை இருக்கணும், இடது பக்கத்தில் ஒரு பிள்ளை இருக்கணும். இன்றைக்கி நம்மளும் எத்தனையோ பிள்ளைகளை வச்சுருக்கோம். எத்தனை பேர் இந்த ஜெபத்தை ஆண்டவர்கிட்ட பண்ணியிருப்பீங்க? ஏன்னா அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தில் உட்கார பண்ணுகிறவர். என்னைக்காவது ஆண்டவரை என் பிள்ளை நல்லா படிச்சவரணும், அதை வாங்கணும் இதை வாங்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு கேட்டிருக்கீங்களே, ஆண்டவரை உம்மோடு இருக்கணும் ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா ஃபாதர் பாடினாரு, உம்மோடு இருப்பது தான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வது தான் இதயத்தின் ஏக்கமையா. ஆஹா, உம்மோடு இருப்பது தான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வது தான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. எனக்காக யாவையும் செய்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உன் பாதத்தில் இறக்கி வைத்தே, உன் பாதத்தில் இறக்கி வைத்தே. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. அவரோட இருக்கிறது வாஞ்ச நமக்கு இருக்கு. நம்ம பிள்ளைய நிற்குமா? அன்னைக்கு ஒரு போதகர் கேட்டார், நீ இருக்கிற விசுவாசத்தில் உன் பிள்ளைய நிற்குமா? இன்னைக்கு எத்தனை பேரால் ஆமாம் எனக்கு பின்னாடி என் பிள்ளை இப்படி தான் நிற்பான்னு சொல்ல முடியுமா? எனக்கு அன்பானவர்களே, உன் பிள்ளை எங்கே இருக்கணும்? ஆண்டவர்கிட்ட இருக்கணும். இந்த அம்மாவுக்கு கேட்கறதுக்கு உடனே பதில் கிடைக்கல. ஆனால் அந்த ஆசை இருக்கே, நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன், எது எதுக்கோ எல்லாம் ஆசைப்படுறான். இந்த அம்மா ஆசை எப்படி? என் பிள்ளை உங்கள் கூட இருக்கணியா. ரெண்டு பேரும், ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேரும் இருக்கணும். ஒருத்தன் வலது பக்கத்தில் இருக்கணும், இன்னொருத்தர் இடது பக்கத்தில் இருக்கணும். இயேசு சொன்னார், நீங்கள் கேட்குறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நான் போகிற பாதை எப்படிப்பட்ட பாதை? முள்ளான பாதை. நான் போகிற பாதை கடினமான பாதை. இருக்க முடியுமா? அவர் கேட்குறார் பாருங்க, உம்முடைய பக்கத்தில் என் பிள்ளை வலது பக்கம் ஒருத்தன் இடது பக்கம் இருக்கணும்னா. அவர் உடனே பதில் சொல்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை.
நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது உங்களுக்கு தெரியல.
நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும்,
நான் குடிக்கிற பாத்திரத்தில் நீங்க குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் கூடுமோ என்றார்.
நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள்.
அதற்கு அவர்கள், அவ்வளோ பரிசுத்தம் உள்ளவரோட நம்ம உட்கார முடியுமா? நம்மளா அந்த சொல்லுவோம், அவர் பரிசுத்தர் ஐயா. ஆனால் அவர் எதிர்பார்க்கிறது என்ன? நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல
நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராயிருங்கள்.
ஏற்ற பரிசுத்தர் மட்டுமல்ல, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும்.
கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தர்.
ஏன்னா உங்களை அழைத்தவர் பரிசுத்தர். அந்த மாதிரி தெரியும், என் பிள்ளைய நிச்சயமாக வந்துருவாங்க வந்துருவாங்க. அவர் கேட்கிறார், உங்களால் முடியுமா? முடியுமா? கூடும். இன்றைக்கு நீயும் நானும் சிங்காசனத்துக்கு போக முடியுமா? நம்ம மனசில் இருக்கும், அவன் என்னை கூட்டு போவார். இப்போ உங்களுக்கு அதில் முடியாது அப்படின்னு நினச்ச ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்களை கொண்டுட்டு வந்ததை 3 பேரை வருகிற செய்தியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொலைக்காட்சியில் பார்க்கிறேன். என் அன்பு மக்களே, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிறார். இன்னைக்கு ஒருவேளை என் வாழ்க்கையில் எந்த மாற்றம் வந்துருமா? யார் யார் நம்பிக்கை இழந்து போய் படிச்சிருக்கேன், ஒரு வேலை கிடைக்கல, இனி என் வாழ்க்கையில் என்ன கிடைக்க போகுது? ஐயா வேலை கிடைச்சி, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சம்பளமே வராமல் இருக்குது, வந்துருமா? இன்னைக்கு எத்தனையோ பேர் வேலை பார்த்து சம்பளம் வராமல் இருக்கிறவங்க இருப்பீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு படித்ததுக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கலன்னு இருப்பீங்க.
ஒருவேளை கிடைச்ச வேலையில் கூட ஐயா போதுமான வருமானம் இல்லையே, என் வாழ்க்கை இப்படியே தான் இருந்துருமாம்பிங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல உன்னதமான ஸ்தானத்தில் வைக்கப் போகிறார். அதை விட ஒரு பெரிய பாக்கியம் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கணும்னா இன்றைக்கும் சொன்னேன், கர்த்தரை நம்பி காத்திருப்போம். அப்படி காத்திருக்கிறவர்கள் என்ன உண்டு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, ஏசாயா சொல்லுகிறார் 40:31, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள்.
புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து
அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டாங்க, நடந்தாலும்.
சோர்ந்து போகார்.
அதனால் சோர்ந்து போகாதீங்க. தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பு மக்களே, நிச்சயமாக முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு போதும் ஒரு நாளும் ஒரு காரியத்திலையும் வீண் போகாது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீங்களே, உங்களுக்குள்ளும் கர்த்தர் ஏவினால் ஒரு நாள் நிகழ்ச்சியை தாங்கலாம். உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்களிலே எங்கள் ஆலயத்தில் ஒரு நாள் உணவு கொடுக்க உதவலாம். நான் வர்ற ஒருத்தரை கூட சும்மா அனுப்பக்கூடாதுன்னு நினைப்பேன். ரெண்டு கண்ணும் தெரியாதவங்க, அது மட்டுமல்ல, இப்போ பார்வையற்ற சகோதரிகள் தாய்மார்களுக்காக ஒரு கட்டடத்தை கட்டிட்டு வரோம். அதற்கு ஒரு 700-800 சதுரடியில் கட்டணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா அவங்க எல்லா வசதியோடு இருக்கணும். ஒரு சதுரடி 2300 ரூபா. அதே போல் எத்தனையோ பேர் இன்றைக்கு பார்வை இழந்து சுகர்னால ப்ரெஷர்னால மாத்திரைக்கு தேடும் கண்ணாமல் கூட வந்து மெடிக்கல் சீட்டை கொடுத்து உதவி கேட்க வர்றவங்க எத்தனையோ பேர் உண்டு. நீங்களும் இப்படிப்பட்ட காரியத்தில் ஆண்டவர் உங்களை சுகப்படுத்தினா, இப்படிப்பட்ட மக்கள் தேவைக்கு நான் உதவுவேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, நிச்சயமாக அவர் சுகத்தை கொடுப்பார். எப்படி பிரதர் உதவ? இதில் 2 நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். ஜிபே உண்டு, ஃபோன்பே உண்டு. அது மட்டும் இல்லை, உங்கள் ஜபக்காரி எது இருந்தாலும் காலை 10லேருந்து 5 மணிக்குள்ளே. சிலர் கேட்குறீங்க, ஐயா ஒரு டெலிவரிக்கு போகிறோம், திடீர்னு ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் நீங்கள் கூப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மற்றபடிக்கு நார்மலாக ஜெபிக்கிறதுக்கு 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. ஐயா எங்களுக்கு பில்லு வைக்கிறதுக்கு வழி உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும்போது பில்லு வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்கிட்ட முதல்ல தயவு செய்து கேட்டுங்க, இதில் பில்லு வருமான்னு. அப்புறம் போட்டு ஐயோ வரலையேன்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, மனசங்கடப்படாதீங்க, கேளுங்க. அதுக்குன்னே தனி நம்பர் இருக்குது தாரேன், உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அப்படியே கொடுக்கலாம். அதன் வழியாகவே நீங்கள் உங்களுக்கு அந்த பில்லுகளும் வரும், நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே யார் யார் எந்தெந்த காரியத்தை நினைத்து தொலைக்காட்சி முன்னாடி உட்கார்ந்துருக்காங்களோ அவருடைய நினைவுகளெல்லாம் கர்த்தர் அறிவி சுவாமி. இன்றைக்கு போகிற இடத்துல துணை செய்யும். தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கு நல்ல தேர்விலே ஞானத்தை கொடும்.
சரீர சுகவீனத்தோடு பலவீனத்தோடு மருத்துவமனைக்கு புறப்பட்டு போகிறவங்களுக்கு பயப்படத்தக்க எந்த செய்தியும் இல்லாமல் கர்த்தர் தருகிற இலவசமான நல்ல சுகத்தோடு வர உதவி செய்யும். ஒருவேளை வெளியே சொல்ல முடியாமல் பலவிதமான வியாதிகளில் வேதனைப்படுகிற மக்களுக்காய், வயது முதிர்ந்தோருக்காய், வாலிப தம்பி தங்கையருக்காய், சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தங்களுக்கு அன்பான இழந்து தவிக்கிற ஆறுதலற்ற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஊழியத்தை பல ஆண்டுகளாய் தாங்கி வருகிற ஒவ்வொரு தூரத்தில் இருக்கிற சமீபத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய கண்ணீர் கவலைகள் மாறட்டும், வேதனைகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
சபை ஆராதனை ஞாயிறு காலை 10 மணி முதல் 12 மணி வரை. இடம் பர்திமேயு சுவிசேஷ ஆலயம், அன்னை சத்யா நகர், இளமனூர் அஞ்சல், சக்கிமங்கலம் வழி, மதுரை மாவட்டம். பின்கோட் 625201. மற்றும் பர்திமேயு சுவிசேஷ ஜெப வீடு, flat number 107, Eden garden, Muthur, Tirunelveli. Pincode 627011. சிறப்பு உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நாகர்கோவில் YMCA ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கிரேஸ் ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. எங்கள் எல்லா ஆராதனைகளிலும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் அழைக்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளினால் இவ்வூழியத்தை தாங்க விரும்பினால் R Augustine, account number 502136431, IFSC code IDIB000B066, Indian Bank, BP Kulam, Madurai. GPay number 9842181917, BGM Ministries மற்றும் 9442559772, Blind Ministries Augustine. உங்கள் தொடர்புக்கு பாஸ்டர் ஆர் அகஸ்டின், பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள், நாகமலை புதுக்கோட்டை, மதுரை 625019. தொலைபேசி எண்கள் 9842181917 மற்றும் 9442559772. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.